ஹாய்க்கா. ஹாய் சோஃபியா, என்ன நீ கையில வெயிட்டோட என்னமோ கொண்டு வந்து நிக்கிற? ஆமாக்கா, டாக்டர் செட் இது. சூப்பரா இருக்குதுல, எங்க வீட்ல வாங்கி கொடுத்தாங்க. வாங்க, இது என்னதுன்னு பார்க்கலாம். ரொம்ப காஸ்ட்லி போல இருக்குதுக்கா இது. செம்மையா இருக்கும் போல இருக்குது. நிறைய கொடுத்துருக்காங்க. ஓபன் பண்ணிட்டேனே. நிறைய இருக்கும் போல இருக்குது. பாருங்க, இங்க நிறைய திங்ஸ் இருக்குது. ஓகே, இதை ஓபன் பண்ணலாம். இதை ஓபன் பண்றதுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. வாங்கக்கா, ஓபன் பண்ணலாம். வாவ், மெடிக்கல்னு இங்க எழுதிருக்குது. சூப்பரா இருக்குதுல்ல? உள்ள ஸ்டெட்டஸ்கோப்லாம் இருக்குது. உனக்கு கூட தெரியுமா ஸ்டெட்டஸ்கோப்னா என்னன்னு? ஆ, தெரியுமேக்கா. சூப்பரா இருக்குதுல்ல? வாங்கக்கா, ஒன்று ஒன்று கீழே எடுத்து வச்சு என்னது என்னதுன்னு பார்க்கலாம். ஒரு கவர் ஃபுல்லா எழுதி கொடுத்துருக்காங்க என்னென்னலாம் செட் பண்ணணும்னு. இப்போ இது இங்க வச்சுல வாங்க. ஓகே, இதை வந்து நான் இப்போ இங்க கீழே போட்டுறேன். என்னதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஈஸியாக செட் பண்ணுறது எல்லாம் எடுத்துக்கலாம். இது எப்படி செட் பண்ணுறது இங்க கொடுத்துருக்காங்க போல இருக்குது. அதை வச்சு செட் பண்ணணும். சூப்பராக இருக்குதுக்கா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுக்கா. எங்க வீட்டில் இது வாங்கி தந்தோடனே நான் ரொம்ப ஹாப்பி. ஃபர்ஸ்ட் இதை உனக்கு எதுக்கு வாங்கி தந்தாங்க? அதுவா, எங்க வீட்டுக்குள்ள ஒரு அக்கா வந்திருந்தாங்க. அந்த அக்கா வாங்கி வந்திருந்தாங்க. ஓ, ஓகே ஓகே, செம்மையா இருக்குதுக்கா. இந்த மாதிரி என்ன கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்படி வச்சு செட் பண்ண போல இருக்குது. இங்க பின்னாடி பக்கம் இருக்குது இது. ஓகேக்கா, ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இது சூப்பரா இருக்குது. இப்போ வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க, ஸ்பெக்ஸு. எனக்கு பிடிச்ச பிங்க் கலர்லயே ஸ்பெக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை அப்படியே வச்சு என்னோட இதுல மாட்டிப்பேன். ஓகே, இதை மூடிடலாம் வாங்கக்கா. மூடி நான் இதை இங்க மாட்ட போறேன். ஓகே, அடுத்து வந்து கிளிப்ஸ் போடுவாங்களோ ஒன்று, அது கொடுத்துருக்காங்க. அதை இங்க மாட்டிடலாம்.
ஓகே, மாட்டிட்டேன்க்கா. அடுத்து வந்து தெர்மாமீட்டர் கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லை ஃபீவர்லாம் இருந்துச்சுன்னா இப்படி வச்சுட்டா எவ்வளோ சூடு இருக்குதோ அப்படின்னு காமிக்கும். இதை வந்து எங்க வைக்கலாம்? இங்க வச்சுக்கலாமா? ஓகே. இது ஊசி. எனக்கு ஊசினா செம்ம பயம். இன்ஜெக்ஷன் போடும்போது அப்படி அழுவேன். இதை இப்படி வச்சு இப்படி போடுவாங்களா? ஆமா, செம்மையா இருக்குதுக்கா இதெல்லாம். இங்க வச்சுட்டேன். அடுத்து வந்து இது என்ன லைட்லாம் வைப்பாங்களே ஆப்ரேஷன்லாம் பண்ணும்போது இப்படி இப்படிலாம் இருக்கிறது, அது போல இருக்குது. அது இங்க வச்சிடலாம். அடுத்து வந்து சிசர் கொடுத்துருக்காங்கக்கா. சிசர் நம்ம கிராஃப்ட்லாம் பண்ணுவோம்ல, சிசர் வச்சு அதுக்கு அந்த சிசர் எனக்கு பிடிச்ச பிங்க் கலர்லயே இருக்குதுக்கா. எல்லாமே பிங்க், ஒரு சிலதுதான் ப்ளூ எல்லோலலாம் இருக்குது. நான் சிசர் இங்க வச்சுக்கலாமா, இங்க வைக்கலாமா? இங்க வைக்கலாமா? அடுத்து பின்சர் கொடுத்துருக்காங்க. பின்சர் எடுத்து இங்க வச்சுக்கலாம். அடுத்து வந்து ஒரு நைஃப் மாதிரி என்னமோ கொடுத்துருக்காங்க. அதை வந்து இங்க வச்சுக்கலாம். பின்சர் கூட அங்கேயே வைக்கிறோம், இங்க வச்சுக்கலாமா? ஓகே. அடுத்து வந்து டாக்டர் எழுதி தருவார்ல, என்னென்ன மாத்திரைலாம் வாங்கணும், நேமு, சிக்கா, your photo, அதெல்லாம் அதுக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணாங்க போல எழுதி கொடுக்கறதுக்கு. அதை வந்து இங்க வச்சிடலாமா? ஆமாம். அடுத்து வந்து இது என்னமோ கொடுத்துருக்காங்க. இதை இங்கே ஃபிக்ஸ் பண்ண போல இருக்குது. வாங்க ஃபிக்ஸ் பண்ணலாம். ஓகேக்கா, இதை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இதெல்லாம் போடுவாங்க டேப்லெட்ஸ்லாம். அதுக்கு அந்த பாக்ஸ் உள்ள டேப்லெட் இருக்கும் போல இருக்குது. பார்க்கலாமா? உள்ள டேப்லெட்டே இல்லைக்கா, ஏமாத்திட்டாங்கக்கா. ஆனால் சூப்பராக இல்லை. இதெல்லாம் பூச்சி இருக்கு, பூச்சிலாம் இருக்கும்ல, அதனால இருக்கு. ஓகே, இங்கே வச்சிடலாமா டேப்லெட்டை? ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்னமோ ஸ்பூன் மாதிரி எடுத்திருக்காங்க. அதை வந்து இங்கே வச்சிடலாம். அப்புறம் வந்து இது இங்கே வச்சிடலாம். ஸ்டெட்டஸ்கோப் இருக்குது. இதை நான் வந்து என் கழுத்தில் மாட்டிட்டு பண்ண போறேன். சூப்பராக வரலக்கா இதெல்லாம். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குதுக்கா இதெல்லாம்.
நல்லா சூப்பர் சூப்பராக கொடுத்துருக்காங்க இதெல்லாம். அக்கா, எனக்கு இந்த செட்டு ரொம்பவே பிடிச்சிருக்குது. நீலா அக்கா, எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்குது. இதை வச்சு நம்மளாம் விளையாடலாமா? ம், விளையாடலாம் சோஃபியாவா, விளையாடலாம். இப்போ நான் ஸ்டெத்தஸ்கோப் எடுத்து என்னோட இதில் மாட்டிப்பேன் அதில். இப்போ நான் உங்களோட ஹார்ட்டை செக் பண்ணவா? ம், செக் பண்ணு சோஃபியா. ம், சூப்பராக கேக்குதுக்கா எனக்கு. ஓகே, இப்போ உங்களுக்கு ஃபீவர் இருக்குதான்னு செக் பண்ணலாமா? உங்களுக்கு ஃபீவரே இல்லை. அப்புறம் சிசர் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க தெரியலையே. சரி, வச்சிடலாம். உங்களுக்கு ஊசினா பயம் சொன்னீங்களே, நான் ஊசியை போட்டுறேன் பாருங்க. ஏ, என்ன புட்டுக்கு வந்துச்சு? ஆ, ஓகே. ஏ, வேணாம் சோஃபியா, எனக்கு ஊசினா பயம். வேணாம் வேணாம். இல்லக்கா, சும்மா போட்டுக்கோங்க. சிக். ஆ, வலியுது வலியுது வலியுது. என்னக்கா, சும்மா பொம்மை ஊசிக்கெல்லாம் வலியுதுன்றீங்க. உங்களுக்கு வந்து ஆ காமிங்க, வச்சு பார்க்கலாம். ம், எதுவும் இல்லை. ஓகேக்கா, உங்களுக்கு இப்போ வந்து என்ன பண்ணலாம்? உங்க பல் எடுத்துடலாமா? ஆ காமிங்க. செக். இல்லை, போட்டுடலாம். ம், ம். உங்க பல்லெல்லாம் போயிடுச்சு. அடுத்து வந்து உங்களுக்கு டேப்லெட்கா. நம்ம கண்ணாடியே போட்டு பார்க்கல, ஸ்பெக்ஸே போடல. வாங்க போடலாம். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரெண்டடாய். உங்க மூஞ்சி தான் தெரியுது தவிர உங்களோட கண்ணு தெரியல கையில. சரி, நான் போட்டு பார்க்கவா? எனக்கு கொடுங்கக்கா, நான் போட்டு பார்க்கறேன். ம், போடு சோஃபியா. பாருங்கக்கா எப்படி இருக்கேன்னு.